கூடா நட்பு கேடாய் முடியும் என்ற பழமொழிக்கு ஏற்றாற் போல இன்ஸ்டாகிராம் நட்பால் இரு பெண்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் போலீஸ் கைது நடவடிக்கை வரை சென்றுள்ளது. பெண்கள் மோதலின் பின்னணி என்ன? ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ரெட்டிவலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கிருஷ்ணவேணி. இவர் நெமிலியில் உள்ள தனியார் லுங்கி கம்பெனியில் டெய்லராக பணிபுரிந்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கும் கிருஷ்ணவேணி அதில் ஏராளமான போஸ்டுகளையும் பதிவிட்டு வந்துள்ளார். அப்போது கிருஷ்ணவேணிக்கு திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மலர் என்பவருடன் இன்ஸ்டாகிராமில் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் இன்ஸ்டாகிராம் ஆப்பில் ஒருவரோடு ஒருவர் பேசி பழகி வந்துள்ளனர். மேலும் மலர் அடிக்கடி ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் உள்ள கிருஷ்ணவேணியின் வீட்டிற்கு வந்து சந்தித்துவிட்டு சென்றதால் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்துள்ளது. நாளடைவில் மலருக்கு தெரிந்த அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவருடன் கிருஷ்ணவேணிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணவேணியும் ராஜாவும் நெருங்கி பேசி பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இன்ஸ்டாகிராமில் கிருஷ்ணவேணிக்கும் மலருக்கும் இடையே கருத்து மோதல் எழுந்துள்ளது. ஒருவரோடு ஒருவர் முரண்பட்ட கருத்துக்களை தங்களின் இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டு வாக்குவாதம் செய்ததால் மோதல் முற்றியுள்ளது. இந்த மோதலால் ஆத்திரமடைந்த மலர் ராஜாவின் உதவியோடு கிருஷ்ணவேணியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறார். இதனை அறியாத கிருஷ்ணவேணி வழக்கம் போல இன்ஸ்டாகிராம் பக்கத்தை திறந்தபோது அதில் தன்னுடைய புகைப்படம் ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். கடந்த சில தினங்களாக மலருடன் ஏற்பட்ட கருத்து மோதலால் அவர் இதுபோன்ற செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் அடைந்து ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் முதற்கட்ட விசாரணை நடத்தினர். அதில் மலரும் அவரது நண்பரான ராஜாவும் சேர்ந்து கிருஷ்ணவேணியை பழிவாங்கும் நோக்கத்தில் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் பிடித்த நெமிலி போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் மலருக்கு உதவி செய்த அவரது தோழி மகேஸ்வரியையும் கைது செய்த போலீசார் அவரை காவல் நிலைய பிணையில் அனுப்பி வைத்தனர். கூடா நட்பு கேடாய் முடியும் என்ற பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக இன்ஸ்டாவில் முகம் தெரியாதவர்களுடன் ஏற்படும் பழக்கம் எத்தகைய விளைவை ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த சம்பவம் சிறந்த உதாரணம்.